வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் அப்பா கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த ஒரு சொத்தானது அப்பா உயிரோடு இருக்கும்போதோ அல்லது அப்பா இறந்ததுக்கு பிறகு அவர் சம்பாதித்த அனைத்து சொத்துகளும் அவருடைய வாரிசுதாரர்களுக்கு எப்போதெல்லாம் சுய சம்பாத்திய சொத்தாக மாறுகிறது, எப்போதெல்லாம் பூர்வீக சொத்தாக மாறுகிறது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் எல்லோரும் எளிதாக தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த வீடியோ வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு, ஒரு குடும்பத்தில் அப்பா சம்பாதித்த சொத்தானது அவருடைய வாரிசுதாரர்களுக்கு எப்போது சுய சம்பாத்தியத்தில் சொத்தாக மாறுகிறது, எப்போதெல்லாம் பூர்வீக சொத்தாக மாறுகிறது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்க போகிறோம். அதை வந்து மூதாதையர் சொத்துன்னு சொல்லுவாங்க அல்லது பூர்வீக சொத்துன்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஆங்கிலத்தில் வந்து Ancestral property அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்க போகிறோம். இந்த ஏ என்பதை வந்து ஒரு அப்பாவாக வைத்துக்கொள்வோம். அந்த அப்பா பெயரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கர் நிலம், அதாவது அசையா சொத்து இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அந்த 3 ஏக்கர் நிலமும் இந்த ஏ என்பவர் பெயரில் தான் இருக்கிறது. அதற்கான பத்திரம், வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம், பதிவுத்துறை சார்ந்த ஆவணம் எல்லாமே இந்த ஏ என்பவர் பெயரில் வந்து இருப்பதாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு வைத்துக்கொள்வோம். இந்த ஏ என்பவருக்கு வந்து அப்பாவும் இறந்து போயிட்டாங்க, இவருடைய அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. ஆனால் இந்த ஏ என்பவருக்கு இந்த சொத்துக்கு வந்து சட்டப்படியான வாரிசுகள் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏ என்பவருடைய மனைவி முதல் வாரிசாக வர்றாங்க, இரண்டாவது அவருடைய மகன் வந்து இரண்டாவது வாரிசாக வர்றாங்க, மூன்றாவது அவருடைய மகள் வந்து மூன்றாவது வாரிசாக வராங்க. ஆக மொத்தம் இந்த ஏ என்பவருக்கு வந்து 3 பேர் தான் சட்டப்படி வாரிசாக வர்றாங்க. இந்த ஏ என்பவருடைய அம்மா உயிரோடு இருந்திருந்தாங்க அப்படின்னா அவர்களும் இங்கே வந்து வாரிசாக வருவாங்க. ஆனால் இந்த ஏ என்பவருடைய அம்மா வந்து இறந்ததுனால இந்த 3 பேர் தான் சட்டப்படியான வாரிசாக வருவாங்க. இந்த ஏ என்பவர் பெயரில் தான் இந்த 3 ஏக்கர் நிலமும் இருக்குது. ஆனால் இந்த ஏ என்பவர் வந்து இந்த வாரிசு அல்லாத மூன்றாவது நபருக்கு வந்து உயிலாகவோ அல்லது தான செட்டில்மெண்ட்டாகவோ அல்லது விற்பனையாகவோ எதை வேணுனாலும் இவருடைய சொத்தை வந்து எழுதி வைக்கிறதுக்கு இவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இந்த கேஸை பொறுத்தவரை ஏ என்பவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த 3 பேருக்கும் ஒவ்வொரு சொத்தாக தனித்தனியாக எழுதி பாகப்பிரிவினையாக அதை செய்து பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்படி பண்ணும்போது இந்த ஏ என்பவர் வந்து உயிரோடு இருந்து அவரே இதை வந்து செய்கிறதுனால இந்த மகனுக்கு ஒரு ஏக்கர் வர்றது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மகனுக்கு வந்து அது வந்து சுய சம்பாத்திய சொத்தாக மாறிவிடுகிறது. எப்போது மாறிவிடுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏ என்பவர் வந்து உயிரோடு இருந்து இவருக்கான பாகத்தை வந்து பார்ட்டிஷன் பண்ணி அதை வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி இந்த டாக்குமெண்ட் எல்லாமே இவர் பேரில் மாறிடுச்சு, அதாவது மகன் பேரில் மாறிடுச்சு அப்படின்னா இவருடைய சுய சம்பாத்திய சொத்தாக மாறிவிடுகிறது. அதாவது அப்பா சம்பாதித்த சொத்து, ஆனால் அப்பா உயிரோடு இருக்கும்போது இந்த பார்ட்டிஷன், அதாவது இந்த பாகப்பிரிவினை வந்து மகனுக்கு வந்து சரியாக செஞ்சு கொடுத்துட்டார் அப்படின்னா செய்து கொடுத்த அன்றே இந்த சொத்தானது இவருடைய சுய சம்பாத்திய சொத்தாக மாறிவிடுகிறது. அப்படி இந்த சுய சம்பாத்திய சொத்தை வந்து இந்த மகன் வந்து இந்த சொத்தை யாருக்கு வேண்டுமானாலும் உயிலாகவும் எழுதி வைக்கலாம், தான செட்டில்மெண்ட்டாகவும் கொடுக்கலாம், அல்லது அந்த சொத்தை வந்து விற்பனை செய்வதற்கு இந்த மகனுக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இந்த மகனுக்கு வந்து தற்போது திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத வந்து ஒரு எக்ஸாம்பிள் வைத்துக்கொள்வோம். அப்படி திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மகனுக்கு சட்டப்படியான வாரிசு யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மகனுடைய அம்மா முதல் வாரிசாக வர்றாங்க, அவருடைய மனைவி இரண்டாவது வாரிசாக வர்றாங்க, அவருடைய மகன் மூணாவது வாரிசாக வர்றாங்க, அவருடைய மகள் நாலாவது வாரிசாக வர்றாங்க. இவர்கள் தான் இந்த மகனுக்கான சொத்துக்கான வாரிசுதாரர்கள். இந்த மகன் நினைத்தார் அப்படின்னா இவர்கள் எல்லோருக்கும் இந்த சொத்தை வந்து சட்டப்படி பிரித்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த வாரிசு அல்லாத மூன்றாவது நபருக்கு வந்து விற்பனையோ தான செட்டில்மெண்ட்டோ உயிலோ எதை வேணாலும் செய்வதற்கு இவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவருடைய சுய சம்பாத்திய சொத்தாக மாறிவிட்டது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவர் இறந்ததுக்கு பிறகு அவருடைய 3 ஏக்கரை வந்து இந்த வாரிசுகள், அதாவது ஏ என்பவருடைய மனைவி, ஏ என்பவருடைய மகன், ஏ என்பவருடைய மகள், இவங்க 3 பேரும் சரி பகுதியாக, அதாவது சரி பாதியாகத்தான் அவருடைய சொத்தை வந்து பார்ட்டிஷன் பண்ணிக்கிற முடியும். ஒருவேளை இவர்களுக்குள்ளே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா ஒருத்தர் கூடாகவோ ஒருத்தர் குறைவாகவோ இந்த சொத்தை வந்து பாகப்பிரிவினை வந்து பண்ணிக்கிற முடியும். அப்படி பாகமாக வரக்கூடிய சொத்து வந்து 1 ஏக்கர் வருது இந்த மகனுக்கு அப்படின்னா, அதாவது அப்பா இறந்ததுக்கப்புறம் சட்டப்படி இவருடைய இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழை அடிப்படையாக வைத்து இந்த மகனுக்கு 1 ஏக்கரு வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மகன் தன்னிச்சையாக அந்த சொத்தை வந்து மூன்றாவது நபருக்கு உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ அல்லது விற்பனையோ இவருக்கு வந்து செய்ய முடியாது. எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய அம்மாவுக்கு உள்ள ஒரு பார்ட்டை வந்து கொடுத்துடணும், அடுத்து மகனுக்குள்ள ஒரு பார்ட்டை கொடுத்துடணும், அடுத்து மகளுக்குள்ள ஒரு பார்ட்டை வந்து கொடுத்துடணும். கொடுத்தது போக மீதம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை மட்டும்தான் இந்த மகனால் வைக்க முடியும். இப்போ நம்ம எல்லோருமே கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இப்போ மனைவிக்கு இவர் வந்து அப்பா வழியில் வந்து சொத்துக்கு வந்து கொடுக்கணுமா அப்படின்னா இவர் உயிரோடு இருக்கும்போது இந்த மனைவிக்கு அதில் ஒரு பகுதியை கொடுக்க தேவையில்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவருடைய மகனுடைய அப்பா ஏ என்பவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் பூர்வீக சொத்து இது. மகனை பொறுத்தவரை இது பூர்வீக சொத்து. மகன் உயிரோடு இருக்கும்போது கண்டிப்பாக அம்மாவுக்குள்ள ஒரு பகுதியை கொடுத்துடணும், மகனுக்குள்ள ஒரு பகுதியை கொடுத்துடணும், மகளுக்குள்ள ஒரு பகுதியை கொடுத்துடணும். மனைவியை பொறுத்தவரை இந்த மகன், அதாவது இவருடைய கணவர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு எந்த ஒரு செட்டில்மெண்ட்டும் பண்ண தேவையில்லை.
இவருடைய பங்கு, அதாவது இவருடைய பகுதியை மட்டும் இவருக்கு மூன்றாவது நபருக்கு வந்து விற்பனை செய்யலாம் அல்லது உயிலாக எழுதி வைக்கலாம். ஒருவேளை பார்ட்டிஷன் பண்ணி இந்த ஏ என்பவர் இறந்துட்டார், இறந்ததுக்கப்புறம் வாரிசு அடிப்படையில் இவருக்கு வந்து சொத்து 1 ஏக்கர் வந்துருச்சு. ஆனால் மகனும் ஏதோ ஒரு காரணத்தினால இறந்துட்டார் அப்படின்னா, இந்த மகன் இறந்ததுக்கப்புறம் அந்த வாரிசு சொத்தை வந்து எப்படி சட்டப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னா, அம்மாவுக்கு ஒரு பகுதி, மனைவி அவருக்கு ஒரு பகுதி, மகளுக்கு ஒரு பகுதி, மகனுக்கு ஒரு பகுதி, மகளுக்கு ஒரு பகுதி, இந்த மாதிரி நாலாக தான் டிவைட் பண்ணிக்கிற முடியும். இப்படித்தான் அப்பா உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்து வந்து அவர் மூலியமாக பார்ட்டிஷன் பண்ணி அந்தந்த வாரிசுகளுக்கு கொடுத்துட்டார் அப்படின்னா அந்த கொடுத்த டேட்லேருந்து அவருடைய சுய சம்பாத்திய சொத்தாக மாறிவிடுகிறது. ஒருவேளை அப்பா இறந்ததுக்கு பிறகு அந்த சொத்தை வந்து வாரிசு அடிப்படையில் இவங்க வந்து சட்டப்படி பிரிச்சுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து பூர்வீக சொத்தாக மாறுகிறது. இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோட இன்றைக்கி வந்து பார்த்துருக்கோம். அதாவது எப்போதெல்லாம் அப்பா சம்பாதித்த சொத்து வந்து அவருடைய வாரிசுக்கு வந்து சுயமாக சம்பாதித்த சொத்தாக மாறுகிறது, எப்போது பூர்வீக சொத்தாக மாறுகிறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் எளிதாக தெரிந்து கொண்டிருக்கலாம். இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோ பொறுத்தவரை இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்னதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சரி, என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.